வணக்கம். பாலசுப்ரமணியம் பற்றி. இவர் பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் சேர்ந்து மேசொப்பொட்டாமியா, இன்றைய ஈராக், போர்க்களத்தில் பணியாற்றினார். முதல் உலகப் போர் சேவகர் பாலசுப்ரமணியத்தின் கதை. 15 முதல் மேசொப்பொட்டாமியா முனையம். பாண்டிச்சேரியில் பிறந்த பாலசுப்ரமணியம் ஒரு விவசாய குடும்பத்தில் வளர்ந்தவர். 1914இல் போர் வெடித்தபோது இந்தியாவிலிருந்து பலரும் பிரிட்டிஷ் இராணுவத்தில் சேரப்போனார்கள். பலருக்கும் அது ஒரு வேலைவாய்ப்பாக இருந்தாலும் பாலசுப்ரமணியத்திற்கு அது வீரத்தையும் கடமையையும் பிரதிநிதித்துவப்படுத்தியது. 1915இல் அவரை மெசொப்பொட்டாமிய களத்துக்கு அனுப்பினர். தூரத்தை கடந்து கதிரவன் வேகமாக தாக்கும் அந்த பாலை நிலத்தில் பாலசுப்ரமணியம் தண்ணீர் இல்லாமல் தவித்தார். நாளுக்கொரு முறை மட்டுமே பாசி பிடித்த ரொட்டியும் சிறிய தண்ணீரும் தான் உணவாக இருந்தது. ஒரு நாள் இரவில் அவரது பிரிவு யூஃப்ரேட்ஸ் ஆற்றின் அருகே இராணுவக் கூடாரத்தில் இருந்தபோது ஓட்டுப்படைகள், ஆட்டோமன் டர்க்ஸ், திடீர் தாக்குதல் நடத்தின. வெகுநேரம் அவர்களது கண்களில் தூக்கம் எட்டாமல் முழு இரவும் போராடினார்கள். அப்போது ஒரு சகபோட்டி தாக்கத்தில் சிக்கி விழுந்தார். துணிகரமாக ஓடிப்போய் அவரை மீட்டு தனது முதுகில் சுமந்து கொண்டு வந்தார் பாலசுப்ரமணியம். தனது உயிரை பணையாக வைத்தும் இராணுவ ஒற்றுமையை காட்டினார். அவர் செய்யும் தைரியம் அந்த இரவில் பல உயிர்களை காப்பாற்றியது. ஆனால் அதே இரவில் அவர் காயமடைந்தார். மருத்துவமனையில் வைத்திருந்த போதும் அவரின் ஒரே கேள்வி, என் சபாஷ் பசங்களெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா? 1916ஆம் ஆண்டில் அவர் மறைந்த பின் அவருக்கு இந்தியன் டிஸ்டிங்விஷ்ட் சர்வீஸ் மெடல் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த பதக்கமெல்லாம் அவர் வீர வணக்கத்துக்கு நிகராகவில்லை. இந்த கதையில் பலரின் தியாகமும் வலியும் அடங்கியுள்ளது. அவரைப் போன்று எண்ணற்ற இந்தியா மற்றும் தமிழர்களும் அந்த போரில் தங்கள் உயிரையும் கனவுகளையும் விட்டு சென்றனர். இதே மாதிரியான வேறொரு போர்க்கதையை விரும்புகிறீர்களா? அல்லது இரண்டாம் உலகப் போர், சுதந்திரப் போராட்ட வீரர்கள் பற்றி ஏதேனும்?